உலகை அதிர வைத்த 10 பெரும் அரசியல் படுகொலைகள். அரசியல் காரணமாகவும் அரசியலில் பெரும் பதவிகளில் இருந்தபோது அவர்கள் கொண்டு வந்த சட்ட திருத்தங்கள் மற்றும் செய்த செயல்கள், முன் விரோதம் என பல காரணங்களினால் அரசியல் படுகொலைகள் நிகழ்ந்துள்ளன. இதில் பெரும்பாலும் படுகொலை செய்யப்பட்டவர்கள் தேச தலைவர்களாக இருந்தவர்கள். அதிலும் பலர் பதவியில் இருக்கும் போதே படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். இந்தியாவில் காந்தியில் துவங்கி ஜூலியஸ் சீசர் வரை பலரும் இந்த அரசியல் விரோதம் காரணத்தால் படுகொலை செய்யப்பட்டவர்கள்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவங்கள் எல்லாம் அந்தந்த தேசம் என்பதை தாண்டி உலகையே அதிர வைத்தவையாகும்.
tamilvoice.com.
Abraham Lincoln. Abraham Lincoln தியேட்டரில் நாடகம் பார்த்து கொண்டிருக்கும் போது அதே நேரத்தில் இவர் ஜான் வில்க்ஸ் பூத் என்பவரால் படுகொலை செய்யப்பட்டார். Lord Louis Mountbatten. British royal குடும்பத்தை சேர்ந்த லார்ட் லூயிஸ் மவுண்ட்பேட்டன் அயர்லாந்தில் விடுமுறை நாட்களில் இருந்தபோது படுகொலை செய்யப்பட்டார். மேல்கோம் எக்ஸ். கருப்பு தேசியவாதியான மேல்கோம் எக்ஸை இஸ்லாம் நாட்டை சேர்ந்த மூவர் தொடர்ந்து துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்தனர். காந்தி. இந்திய சுதந்திர போராட்ட தலைவரான காந்தியை கோட்சே துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்தார். John F Kennedy. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடியை லோனர் டி ஹார்ட்வர்ட் என்பவரால் படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலைக்கான காரணம் மறைக்கப்பட்ட சதி என கூறப்படுகிறது. Martin Luther King. குடியுரிமைக்காக போராடிய தலைவர் மார்ட்டின் லூதர் கிங் இவர் கழுத்தில் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை சம்பவம் அமெரிக்காவையே அதிர வைத்தது.
tamilvoice.com.
Indira Gandhi. இந்திய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி அவரது பாதுகாவலராக இருந்த நபர்களால் 33 குண்டுகளால் சுடப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். ராஜீவ் காந்தி. முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ் காந்தி மனித குண்டு மூலம் படுகொலை செய்யப்பட்டார். இது இந்தியாவை மட்டுமன்றி உலகையே மிரள வைத்த சம்பவமாக அமைந்தது.
Julius Caesar. இவரது சபையை சேர்ந்த விரோதிகளே இவரை 23 கத்தியால் குத்தி கொலை செய்தனர். பிரான்ஸ் ஃபெர்டினாண்ட் ஆஸ்ட்ரோ ஹங்கேரியன் பேரரசராக இருந்தவர். இவரை போஸ்னியன் பிரிவினைவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இவரது மரணம் முதலாம் உலகப் போர் உண்டாக முக்கிய காரணியாக அமைந்தது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.